தமிழகத்துக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டு சான் பிரான்சிஸ்கோ மற்றும் சிகாகோவில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இந்தியாவில் இயங்கி வரும் நிறுவனங்களான நோக்கியா, பேபால் நிறுவனங்களுடன் மீண்டும் முதலீடுகள் ஈர்த்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி லிங்கன் எலக்ட்ரிக், விஷய் பிரிசிஷன் மற்றும் விஸ்டியன் ஆகிய நிறுவனங்களுடன் மொத்தம் ரூபாய் 850 கோடி முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் செய்திகள் வெளிவருகிறது. இந்த செய்திகளை வைத்துக் கொண்டு முதல்வர் கோட் சூட்டுடன் இருக்கும் புகைப்படங்களை இணைத்து இங்குள்ள இணைய உடன்பிறப்புகள் இணையத்தில் பதிவு செய்து விசில் அடித்து வருகின்றனர். ஆனால் இது வெறும் பில்டப் தான் என்று உணரும் வகையில் இன்னொரு செய்தி வெளியாகியுள்ளது. பாஜக ஆதரவுடன் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கூட்டணி ஆட்சி நடத்தி வருகிறது. முன்னாள் முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் தற்போது துணை முதல்வராக பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் மகாராஷ்டிரா மாநிலம் அதிக அந்நிய முதலீடுகளை ஈர்த்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக அதிக அந்நிய முதலீடுகளை ஈர்க்கும் மாநிலமாக முதலிடம் பிடித்து வருகிறது. இந்திய அளவில் ஈர்க்கப்படும் அந்நிய முதலீடுகளில் 52.46% மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு மட்டுமே செல்கிறது என்று தரவுகள் சொல்கின்றன. இதுகுறித்து பட்னாவிஸ் கூறுகையில், இந்த காலாண்டில் நாட்டின் மொத்த முதலீடு ரூபாய் 1,34,959 கோடி. இதில் ரூபாய் 70,795 கோடி அல்லது 56 அல்லது 52.46% மட்டும் மகாராஷ்டிராவில் இருந்து பதிவாகியுள்ளது. 5 வருடம் செய்ய வேண்டியதை வெறும் 2.5 வருடத்தில் செய்துவிடுவோம் என்று முதல் நாளிலிருந்தே சொல்லி வருகிறோம். ஆக வெறும் 2 ஆண்டுகள் 3 மாதங்களில் ரூபாய் 3,14,00,318 கோடி முதலீட்டை கொண்டு வந்துள்ளோம் என்று பெருமிதத்துடன் பேசியிருக்கிறார். தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தகம் மேம்பாட்டு அமைச்சகத்தின் தரவுகளின்படி 2024-2025 நிதியாண்டின் முதல் காலாண்டில் அந்நிய முதலீடுகளை குவித்த பட்டியலில் 70,795 கோடி முதலீடுகளுடன் மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடத்திலும், 19,059 கோடி முதலீடுகளுடன் கர்நாடகா இரண்டாவது இடத்திலும், 10,788 கோடி முதலீடுகளுடன் டெல்லி மூன்றாவது இடத்திலும், 9,023 கோடி முதலீடுகளுடன் தெலுங்கானா நான்காவது இடத்திலும், 8,508 கோடி முதலீடுகளுடன் குஜராத் ஐந்தாவது இடத்திலும், 8,325 கோடி முதலீடுகளுடன் தமிழ்நாடு ஆறாவது இடத்திலும் இருக்கின்றன. இதுவே அக்டோபர் 2019 முதல் செப்டம்பர் 2023 காலகட்டத்தில் அந்நிய முதலீடுகளை ஈர்த்ததில் தமிழ்நாடு நான்காவது இடத்தில் இருந்தது. அப்பொழுதும் மகாராஷ்டிரா, கர்நாடகா நம்மை முந்தி இருந்தது. ஆனால் இதில் கவனிக்கத்தக்கது என்னவென்றால் தெலுங்கானா மாநிலம் நமக்கு அடுத்து ஆறாவது இடத்தில் இருந்தது. ஆனால் தற்போதுள்ள நிலவரப்படி அந்த மாநிலம் நம்மை முந்தி நான்காவது இடத்திற்கு சென்றுள்ளது.
டெல்லி மாநிலமும் 2019 முதல் 2023 வரையிலான காலகட்டத்தில் டாப் 6 மாநிலங்களின் பட்டியலிலேயே இல்லை. ஆனால் தற்போது டெல்லி, தெலுங்கானா டாப் 5 இடத்திற்குள் புகுந்து தமிழ்நாட்டை 6வது இடத்திற்கு தள்ளிவிட்டது தெரிய வருகிறது. இந்தியாவிற்குள்ளே பல மாநில அரசுகள் இந்தியாவில் இருக்கும் நிறுவனங்களின் முதலீடுகளை ஈர்க்க அதிக கவனம் செலுத்தி வருகிறது. அதற்கு உதாரணமாக மத்திய பிரதேச முதல்வர் திருப்பூருக்கு வந்து முதலீட்டாளர் கூட்டம் ஒன்றை நடத்தி தமிழக முதலீட்டாளர்களை மத்திய பிரதேசத்திற்கு வந்து முதலீடு செய்யுங்கள் என்று வலியுறுத்தியிருக்கிறார். தமிழக அரசு உள்நாட்டு முதலீட்டாளர்களையும் தக்க வைத்துக் கொண்டு அந்நிய முதலீடுகளையும் அதிகம் ஈர்க்க வேண்டும். முதல்வர் இதுவரை முதலீடுகளுக்காக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் அந்த பயணங்களுக்கு ஏற்ற முதலீடுகள் வந்ததா என்று கேட்டால் பதில் சொல்ல முடியாத நிலைமையில்தான் தமிழக அரசு இருக்கின்றது. அதற்கு காரணமாக அடிப்படை கட்டமைப்புகளை தமிழக அரசு முதலீட்டாளர்களுக்கு ஏற்படுத்தவில்லை என அரசியல் கட்சிகள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். அதை உறுதி செய்யும் வகையில் தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம் ஒன்று அப்டேட் செய்யப்படாமல் 2023ஆம் ஆண்டுகளில் பதிவேற்றப்பட்ட அரசாணைகள் வரைதான் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தவறான தகவலும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. முதலில் முதலீட்டாளர்களின் பார்வை அரசின் இணையதளம் மீதுதான் விழும். அப்பொழுது இணையதளம் பழைய தரவுகளையோ அல்லது தவறான தரவுகளையோ வைத்திருந்தால் முதலீட்டாளர்கள் எப்படி தமிழகத்தில் முதலீடு செய்ய முன்வருவார்கள்? இப்படிப்பட்ட அடிப்படை விஷயங்களை திமுக அரசு சரி செய்ய வேண்டும் என பொருளாதார நிபுணர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.